அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உரிமை தொகை பிளஸ் பென்ஷன் சிக்ஸர் அடித்த முதலமைச்சர் ஸ்டாலின் பெண்களை மையமாக வைத்து அடுத்த புதிய அறிவிப்புகள் தற்போது வெளியிட்டுள்ளனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு அரசு அடுத்தடுத்த முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்கம், அரசு ஊழியர்களுக்கான புதிய அறிவிப்புகளை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதிய திட்டம் டாப்ஸ் எனப்படும் தற்போது அந்த திட்டங்களும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பொங்கல் பரிசு ரூபாய் மூன்றாயிரம். அது மட்டுமல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு அடுத்தடுத்த புதிய அறிவிப்புகளை தற்போது அறிவிக்கப்பட்டு வந்தனர். அதன்படி பெண்களை அடிப்படையாக கொண்டு இன்னொரு பெரிய அறிவிப்புகளை விரைவில் வெளியாகும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி கலைஞர் மாலை உரிமை தொகை திட்டம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அடுத்தபடியாக பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு இந்த ரூபாய் ஆயிரம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக வழங்கப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகவோ அல்லது இரண்டாயிரம் ரூபாய் ஆகவோ உயர்த்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டு வந்தனர். அது மட்டுமல்லாமல் அரசு ஊழியர்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி டாப்ஸ் எனப்படும் இந்த திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தனர். இந்த திட்டத்தின்படி அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் கடைசி அடிப்படை ஊதியத்தின் ஐம்பது சதவீதம் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் பேடி தலைமையிலான மூவர் குழு பரிந்துரையின் அடிப்படையில் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டனர். இதில் ஊழியர்கள் தங்களின் அடிப்படை ஊதியத்தில் பத்து சதவீதம் பங்களிக்க வேண்டும். மீதமுள்ள தொகையை மாநில அரசே ஏற்கும். இந்த திட்டத்தால் அரசுக்கு ஆண்டு கூடுதலாக பதிமூணாயிரம் கோடி செலவாகும் என கணக்கிடப்பட்டனர். அடுத்தபடியாக மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது பிப்ரவரி மாதம் பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் முறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் திட்டம் கூடுதலாக கொண்டுவரப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மீண்டும் பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்காக கொண்டுவரப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த அனைத்து நடவடிக்கைகளும் தேர்தலை நோக்கி நகரும் சூழலில் மக்களுக்கான நலத்திட்டங்களை மேலும் வலுப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பெண்களை மையமாக வைத்து விரிவாகும் புதிய அறிவிப்புகள் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என தற்போது எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.